வணக்கம், இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் பொறுமையை இழந்த வடக்கு மீனவர்கள் நாடாளுமன்றத்திற்கு படையெடுப்பு. எதிர்க்கட்சி தமிழ் முஸ்லிம் எம்பிக்களுடனும் பேச்சு. எனக்கு உயிர் அச்சுறுத்தல் தொடர்கிறது, முழு பாதுகாப்பு படைகளையும் மீண்டும் தருவதற்கு உத்தரவிடுக, நீதிமன்றத்தில் மகிந்த மனு தாக்கல். கடும் எதிர்ப்புகளை அடுத்து மாற்றப்பட்டது பெயர் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம். மரணச்சடங்கு இறுதி ஊர்வல நிகழ்வுகளில் கலந்து கொண்டோரை மோதி தள்ளிய கார், சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் படுகாயம், சாரதி கைது. வவுனியாவில் இளம் குடும்பஸ்தர் வெட்டி கொலை. திலீபனின் நினைவேந்தல் குறித்து காண்டீபனிடம் சிஐடி விசாரணை. சஞ்சய் ராய்க்கு மரண தண்டனை கோரி கொல்கத்தா உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு. குடியுரிமையில் மாற்றத்தினை ஏற்படுத்தும் ட்ரம்பின் உத்தரவு அரசமைப்புக்கு முரணானது, அமெரிக்க நீதிமன்றம் அறிவிப்பு. இது BeTamilஇன் செய்திகளின் விரிவான செய்திகள். இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்று தெரிவித்து எதிர்க்கட்சி தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் வடக்கு மீனவர் சங்க பிரதிநிதிகள் சந்திப்பை மேற்கொண்டனர். நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி எம்பிக்களின் ஓய்வறையில் நேற்று வெள்ளிக்கிழமை இந்த சந்திப்பு நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆகிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி மாவட்ட மீனவர் சங்கங்களின் பிரதிநிதிகள், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் மன்னார், முல்லைத்தீவு இணைப்பாளர்கள் என பதினான்கு மீனவர் பிரதிநிதிகள் சந்திப்பில் பங்கேற்றனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறலாலும் சட்டவிரோத மீன்பிடி முறைகளை கையாள்வதாலும் தமது வருமானம் வீழ்ச்சி அடைந்துள்ளது எனவும் கடற்றொழிலில் தொடர்ந்து ஈடுபட முடியாது உள்ளது எனவும் எதிர்க்கட்சியில் உள்ள எம்பிக்களுடனேயே தம்மால் இது பற்றி பேச முடியும் எனவும் மீனவர் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். இந்திய தரப்பு மற்றும் இந்த விடயத்தை பேசக்கூடிய தரப்புடன் பேசி தமக்கு தீர்வொன்றை பெற்றுத்தருமாறும் அவர்கள் கோரினர். இது தொடர்பில் இலங்கை அரசு இந்திய தரப்புடன் பேச்சு நடத்தி வசதியாக மீனவர் சங்கங்கள் குழு ஒன்றை அமைப்பது எனவும் அந்த குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து பேச்சை முன்னெடுப்பது எனவும் மேற்படி சந்திப்பில் தீர்மானிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச நீக்கப்பட்ட தனது பாதுகாப்பு படைகளை மீண்டும் பணியில் அமர்த்த உத்தரவிடக் கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை நேற்று தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சரவை உறுப்பினர்கள் குழு பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். மகிந்த ராஜபக்ச தனது வழக்கறிஞர்கள் மூலம் தாக்கல் செய்த மனுவில் முறையான பாதுகாப்பு மதிப்பீடு இல்லாமல் தனது பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட பாதுகாப்பு குழுவிலிருந்து அறுபது அதிகாரிகள் மட்டுமே தக்க வைக்கப்பட்டனர் என்றும் மற்ற அனைவரும் நீக்கப்பட்டனர் என்றும் தெரிவித்துள்ளார். தற்போது தனது பாதுகாப்புக்காக ஆயுதமேந்திய பாதுகாப்பு படையினர் யாரும் பணியில் அமர்த்தப்படவில்லை என்றும் தனது பாதுகாப்புக்காக போலீஸ் அதிகாரிகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளனர் என்றும் மஹிந்த தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். கிட்டத்தட்ட மூன்று தசாப்தங்களாக நீடித்த போரை முடிவுக்கு கொண்டுவர வழிவகுத்த முன்னாள் ஜனாதிபதியான தான் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றார் என்றும் மேலும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இன்னமும் இருக்கிறது என்றும் அவர் அந்த மனுவில் தெரிவித்துள்ளார். பிரதிவாதிகள் தனது பாதுகாப்பை தன்னிச்சையாக நீக்கியதன் மூலம் தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு மஹிந்த ராஜபக்ச உயர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். கூடுதலாக தனக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து மதிப்பீடு செய்ய பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். மனுதாரர் மஹிந்த ராஜபக்ச தனக்கு வழங்கப்பட்ட முழு பாதுகாப்பு படைகளையும் திருப்பித் தருமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறும் உயர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இந்திய நிதியுதவியில் யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்டுள்ள கட்டிடத்துக்கு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று நேற்று காலை பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி இலங்கையின் பிரதி கலாச்சார அமைச்சர், இலங்கைக்கான இந்திய தூதுவர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் அந்த கட்டிடத்துக்கு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று பெயர் மாற்றி பெயர் பலகையை திறந்து வைத்தனர். யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் என்ற பெயர் மாற்றப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் சூட்டியமைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசியல்வாதிகள், கல்வியாளர்கள் உள்ளிட்ட பல தரப்பில் இருந்தும் கண்டனங்களும் விமர்சனங்களும் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் குறித்த கட்டிடத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா சுந்தரபுரத்தில் வியாழக்கிழமை இரவு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்தனர். சுந்தரபுரம் பகுதியில் வசித்து வந்த சுந்தரலிங்கம் சுகந்தன் என்ற இருபத்தெட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். மரணமடைந்த மேற்படி நபர் கடந்த தீபாவளி தினத்தன்று தனது மாமியாரை துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்திய வழக்கில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வரும் நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் நேற்று முன்தினம் இரவு பதினொன்று முப்பது மணியளவில் தனது வீட்டுக்கு அருகில் சென்று கொண்டிருந்த போதே கூறிய ஆயுதத்தால் இவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இவரது மைத்துனர் ஈச்சங்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசார் தடயவியல் போலீசாரின் உதவியுடன் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மரணச்சடங்கு இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வேக கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று பின்பக்கமாக வந்து மோதியதில் பலர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் மூன்று மணியளவில் யாழ் நல்லூர் கல்வியங்காடு ராஜா வீதியில் இடம்பெற்றுள்ளது. கார் சாரதி யாழ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் ஐயப்ப விரத யாத்திரைக்கு இந்தியாவுக்கு சென்றிருந்த நிலையில் அங்கு ஏற்பட்ட திடீர் சுகையினம் காரணமாக உயிரிழந்த பிரபல நாதசுர வித்துவானும் ஐயப்ப பக்தனுமான வடிவேலு செல்வராஜாவின் இறுதி கிரியைகள் நேற்று இடம்பெற்றன. இவரது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வேக கட்டுப்பாட்டை இழந்து பயணித்த கார் பின்பக்கமாக மோதியுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த பன்னிரண்டு பேரில் ஐந்து பேர் சிறு காயங்களுடன் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர். ஏனைய ஏழு பேரும் படுகாயங்களுக்கு ஆளான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தரான சட்டத்தரணி நடராஜா காண்டீபனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் விசாரணைக்குட்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் சட்டத்தரணி காண்டீபன் தெரிவித்ததாவது, ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி நான் விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டிருந்தேன். எனினும் அன்றைய தினம் என்னால் சமூகமளிக்க முடியாது என்பதால் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி விசாரணையை மாற்றித் தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தேன். அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு நேற்று முன்தினம் எனக்கு எதிராக பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி திலீபனின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனி தொடர்பில் விசாரிக்கப்பட்டது. சம்பவம் இடம்பெற்று பதினாறு மாதங்களின் பின்னர் இடம்பெறும் இந்த விசாரணைக்கு எனது ஆட்சேபனையை தெரிவித்திருந்தேன். நான்கு மணித்தியாலங்கள் வரையில் இடம்பெற்ற விசாரணையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரின் கேள்விகளுக்கு எனது பதிலை வழங்கியிருந்ததுடன் தியாகதீபம் திலீபனின் அரசியலை முன்னெடுக்க வேண்டியது எம் ஒவ்வொருவரினதும் பணியாகும் எனும் அடிப்படையில் மிக தெளிவாக எனது தரப்பு நியாயத்தை முன்வைத்திருந்தேன். தொடர்வது பன்னாட்டு செய்திகள். ஆர்ஜிகன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை துஷ்பிரயோக வழக்கு குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு மரண தண்டனை விதிக்க கோரி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ நேற்று மேல் முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் சஞ்சய் ராய்க்கு விசாரணை நீதிமன்றம் வழங்கிய தண்டனை போதுமானதாக இல்லை என்று கூறி மத்திய புலனாய்வு அமைப்பு உயர் நீதிமன்ற நீதிபதிகள் டிபாங்சு பசாக் மற்றும் எம் டி சாப்டர் ரஷீதி அடங்கிய அமர்வு முன்பு நேற்று மேல்முறையீட்டு மனுவினை தாக்கல் செய்தது. இதற்கு பதிலளித்த நீதிமன்ற அமர்வு இதே கோரிக்கையுடன் மாநில அரசும் மனு ஒன்றினை தாக்கல் செய்துள்ளது. அதனுடன் சேர்த்து சிபிஐயின் மேல்முறையீடு மனுவும் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவித்தது. மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் இரவு பணியிலிருந்த பெண் மருத்துவர் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சடலமாக மீட்கப்பட்டார். அவர் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டமை பிரேத பரிசோதனையில் தெரிய வந்தது. இந்த கொலை தொடர்பாக போலீசில் தன்னார்வலராக பணியாற்றிய சஞ்சய் ராய் கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு மீதான விசாரணை கொல்கத்தாவில் உள்ள விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கில் எண்பத்தொரு சாட்சிகள் சேர்க்கப்பட்டன. அவர்களில் ஐம்பது பேரிடம் நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தப்பட்டது. கடந்த ஒன்பதாம் திகதி அனைத்து தரப்பு விசாரணைகளும் நிறைவடைந்து திகதி குறிப்பிடப்படாமல் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த வழக்கில் நீதிபதி அனிவர் தாஸ் கடந்த பதினெட்டாம் திகதி தீர்ப்பினை வழங்கினார். அப்போது சிபிஐ முன்வைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் சஞ்சய் ராய் குற்றவாளி என்று நீதிபதி தீர்ப்பளித்தார். தண்டனை விவரம் கடந்த இருபதாம் தேதி அறிவிக்கப்பட்டது. ஜனவரி இருபது அன்று குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகின்றது. இதன் மூலம் அவர் தனது வாழ்வின் கடைசி நாள் வரை சிறையில் இருப்பார். மேலும் அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்திருந்தனர். பிறப்புரிமை குடியுரிமையை மாற்றுவதற்கான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவை செயற்படுத்துவதனை அந்த நாட்டு நீதிமன்றம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற நிலையில் பல்வேறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். இதற்கமைய அமெரிக்காவில் பிறந்த குழந்தையொன்றின் தாய் அல்லது தந்தை அமெரிக்க பிரஜையாக அல்லது சட்டப்பூர்வமான நிரந்தர குடியிருப்பாளராக இல்லாத நிலையில் குறித்த குழந்தையின் குடியுரிமையை அங்கீகரிப்பதனை மறுக்கும் உத்தரவிலும் கையெழுத்திட்டார். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் அமுலாகும் வகையில் இந்த உத்தரவை செயற்படுத்துவதற்கு அமெரிக்க நிறுவனங்களும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் உத்தரவிட்டிருந்தனர். இந்த நிலையிலேயே குறித்த உத்தரவை செயற்படுத்துவதனை இடைநிறுத்திய அமெரிக்க நீதிமன்றம் இந்த உத்தரவு அரசமைப்புக்கு முரணானது என குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு செய்யவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இது BeTamilஇன் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம்.